ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாலூர் மாட்டுச்சந்தில் தான் இருக்கோம் இந்த தடவை நம்ம பார்த்தோன்னா நிறைய சிந்தாமணி குட்டிங்க வந்துருந்துச்சு நாட்டு மாடுங்க நாட்டு காலங்களுமே நிறைய இருக்குது நம்ம வீடியோவில் ரேட்டெல்லாம் என்னென்னு கேட்டு வச்சுருக்கோம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம வாரம் வாரம் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க ಹಾಂ ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ರೇಟು ಇದನ್ನ ಇಪ್ಪತ್ತಾರನ ಇದು ಇದನ್ನ ಇದಂಟ ಅದನ್ನ ಇದು ಎಲ್ಲಿ ಸಿನೈದು ತಗೊಂಬಂದಿದ್ದು ನೀವು ಚಿಂತಾಮ ನೀವೇ ಇದು ತಗೊಂಡ್ಬರ್ತೀರಾ ಇಲ್ಲ ಯಾರ ಜನ ತಗೊಂಡ ಯಾವ ಭಾರ ವಾರೇ ಇಲ್ಲಿಗೆ ಬರ್ತೀರಾ ಇಲ್ಲ

ಹೌದಣ್ಣ ಅದೇ ಇನ್ನ ಯಾವುದು ಕನ್ಫರ್ಮ್ ಇಲ್ಲ ರೇಟ್ನದು ಅರವತ್ತು ಅರವತ್ತು ಸಾವಿರ ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಕ್ ಟೇಶನ್ ಏನ ಎರಡು ಎಲ್ಡು ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಕ್ ತೇಷನ್

எந்த ரேட் சும் இது முப்பது ரெண்டு முப்பை ரெண்டு அண்ணா நீதே தான் வச்சுருந்தாச்சி மேம் வியாபாரம் வாரம் வாரம் ನಾ ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರ ಎಷ್ಟೇ ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ್ ಮೂವತ್ತೆರಡಣ್ಣ ಅಲ್ಲ ಕದಣ ಎರಡೆಲ್ಲಣ್ಣ ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ್ ರೇಟ್ ಇಷ್ಟನಾಲ್ಕ ಇನ್ನೂ ಅಲ್ಲಾ ನಾ ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ್ ಮೂವತ್ತೊಂದಣ್ಣ ಫಲನಾ ಇಲ್ಲ ಇನ್ನೂ ಇಲ್ಲಣ್ಣ ಅಲ್ಲಾಕದ ಇನ್ನೂ ಇಲ್ಲ ನಿಮ್ದೆನೆ ತಗೊಂಬಂದಿರೋದನಾ ನಿಮ್ದೆನೆ ಅಣ್ಣ ಎಷ್ಟನ್ನು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ್ ಐವತ್ತ್ ಮೂರು ಅಣ್ಣ ಇದು ಇಲ್ಲಣ್ಣ ನೀವು ತಗೊಂಬಂದಿರದೆಲ್ಲ ನಿಮ್ಮದೇನಣ್ಣ ತಕೊಂಬಂದ ಒಂಟಿನ ಜೊತೆ ಇಲ್ಲ ಒಂಟಿನ ಯಾವಣ್ಣ ನೀವು

பாருங்க இந்த இங்கே ஒரு கிடேரி ஜோடி இருக்குது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கன்றுக்குட்டி இதுக்கு கொஞ்சம் வயசாக இருக்குன்னு நினைக்கிறேன் அதை விட இதுமே நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மாடுங்க வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க இதெல்லாம் நம்ம வரதுக்கு முன்னாடியே முடிஞ்சிட்ருக்கு இங்கே வண்டிக்கிட்ட கட்டி போட்டு வச்சுருக்காங்க ரெண்டு ஜோடியுமே பாருங்கள் நல்லா இருக்கு ரேட்டை தான் என்னென்னு தெரில அண்ணா எஸ் தேர் ரேட்டா எப்ப எப்ப இங்க பாருங்க ஒரு ஜோடி வண்டி காலிங்க இருக்கு நல்ல சைஸில் நல்லா பெரிய சைஸில் தான் இருக்குது ரெண்டுமே ரேட் என்ன கேட்கல அவங்க பேசிட்டு இருந்தாங்க எப்படியும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும் ஜோடி பாருங்க இது ஒரு கிடேரி ஜோடிங்க நல்லா கொம்பு சீவி நல்லா வச்சுருக்காங்க ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது நீங்கள் பாருங்கள் இந்த காலை வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க ஒரு வண்டி காலை தான் ஜோடி இங்கே ரெண்டுமே இந்த ரேட்டுன்னு நமக்கு தெரில ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது ரெண்டுமே அண்ணா எஸ்னா எழுதி ரேட் ரேட் எக்ஷன் எண்பத்தைதாண்ணா ನ ಎಷ್ಟ ಜೊತೆ ಒಂದ ಪಲಾ ಕರ್ಗಿಳು ಕರ್ಗಿ ಮರ

వీడియో ఫుల్ పత్రి వీడియో పిడిచిందా ఛానల్ సబ్స్క్రైబ్ థాంక్యూ